லத்தேரி ராமநாதீஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீமத் சிவாகர சுவாமிகள் மாணிக்க வாசகருடைய உற்சவமூர்த்தியை ஸ்தாபனம் பண்ணிவிட்டு அருமையான சிறப்புரையாற்றியதோடு தன்னுடைய இனிமையான பக்தி உணர்வு பொங்கும் குரலில் திருவாசக பதிகங்களை பாடினார். அப்பொழுது ஒரு அன்பர் தன் கையாலேயே வரைந்த சுவாமிகளின் திருவுருவப் படத்தை சமர்ப்பித்தார். மகிழ்ச்சியோடு சுவாமிகள் அதை பெற்றுக்கொண்டார். சிவபெருமான் கண்களை திறந்து அருள் புரிகிறார். அவருக்கு கீழே இருப்பதுதான் சுவாமிகள் ஸ்தாபித்த மாணிக்க வாசகருடைய திருவுருவச் சிலை.
மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
பிள்ளையார் அம்மையப்பனை ஆரத்தி செய்கிறார். அம்மையப்பனுடைய திருக்காட்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து பாருங்க. முருகர் ஆசி வழங்கும் திருக்காட்சி.